Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி விநாயகருக்கு பிடித்தமான பால் கொழுக்கட்டை பாயாசங்க. இந்த பால் கொழுக்கட்டை பாயாசம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக செய்து நெய்வேத்தியம் படைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். விநாயகருக்கும் ரொம்ப பிடித்தமான கொழுக்கட்டையாகவும் இன்றைக்கி செஞ்சு படைச்சதாகவும் இருக்குங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காதுங்க, குயிக்காக செய்யலாம். ஒரு முறை இதை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களுமே இந்த பால் கொழுக்கட்டை செய்து அசத்திடுங்க. இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நான் வந்து இது கொழுக்கட்டைக்கு ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறேன். அதனால் அரை கப்பு பைத்தம்பருப்பு எடுத்து 2 தண்ணி விட்டு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் வச்சு அவிச்சு எடுத்திருக்கேங்க. குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு இதில் குக்கர் கிண்ணத்தோடு வச்சு எடுத்தாச்சுங்க. இந்த சூடு குறையிறதங்காட்டியுமே கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி குழைய குழைய நசுக்கி எடுத்துக்கோங்க கரண்டியை வச்சு. இன்றைக்கி கொஞ்சமாக செய்கிறதுனால நான் வந்து கிண்ணத்துலேயே வச்சுருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்கன்னா குக்கர்லேயே டைரெக்டாக போட்டு பைத்தம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு இதில் வந்து ஒரு கனமான பாத்திரம் வச்சுருக்கேன். வானல் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 கப்பு தண்ணி, 1 டீஸ்பூன் நெய், தேவைக்கேற்ப சால்ட்டு, இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு கப்பு மாவு எடுக்கிறதுனால நான் 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப்பு மாவு, பச்சரிசி மாவு. உங்ககிட்ட எந்த மாவு இருக்கோ எடுத்துக்கோங்க. நார்மல் பச்சரிசியாக அரைச்சிட்டு வந்த மாவாக இருந்தாலும் ஓகே, இடியாப்பம் மாவாக இருந்தாலும் சரிங்க, பாக்கெட்டில் விற்கும் கடையில் அந்த மாதிரி மாவாக இருந்தாலும் ஓகே. இப்போ இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிடுங்க, ஏன்னா வந்து கெட்டியாகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும், அந்த கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து நல்லா ஆறட்டுங்க. ஆற வச்சுட்டு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு அதில் வந்து அடி கனமான பாத்திரத்தை சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து நல்லா காஞ்சதும் தேங்காய் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. பொடியை ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன், சின்ன கப்பால். இதில் நட்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பொன்னிறமாக வரும் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை வந்து லோவில் வச்சுக்கோங்க. நல்லா செவந்துடுச்சுங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு ஈடு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கொழுக்கட்டை திரட்டுறதுக்கு ரெடி ஆகிடலாங்க. கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ கையில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் சைஸுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு லைட்டாக நடுவில் வந்து பள்ளம் மாதிரி லைட்டாக குழி பண்ணுங்க. குழி பண்ணிவிட்டு அந்த வறுத்து வச்ச நட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தேங்காய் பல், அது கூட எந்த நட்ஸ் ஆகுது, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, உங்கள்கிட்ட என்ன சேர்த்து செஞ்சுருக்கீங்களோ அதில் ஒன்று ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிட்டு ரவுண்ட் பண்ணிவிடுங்க. நல்லா கையில் வச்சு நல்லா வந்து பவுல் மாதிரி திரட்டிடுங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மாவுமே நம்ம வந்து செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் வந்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த பல்லில் கடிப்படும் பாருங்கள், அந்த கொழுக்கட்டைக்குள்ளேருந்து ஒவ்வொரு தேங்காவும் நம்ம வைக்கிற நட்ஸுமே கடிப்படும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை நீங்களுமே செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு முறை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி உருட்டியாச்சு. லாஸ்ட்டில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக ஒரு கப்பில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த முந்திரி பருப்பு தேங்காய் வறுத்த பாத்திரத்திலே வந்து ஒரே ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அந்த உருட்டி வச்ச கொழுக்கட்டையை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டியை வச்சு கிண்டி விடக்கூடாதுங்க. இப்போ தட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ வந்து கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டி விடுங்க. அடியில் வெந்திருக்கும், அதனால் இப்போ கிண்டி விட்டிங்கன்னா உடையாமல் இருக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த கரைச்சி வச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதோட சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக கிடைக்கும். இப்போ நாட்டு சக்கரை வந்து நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ஒரு கப்பு மாவுன்றதுனால 2 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். இப்போ மசிச்சு வச்ச பைத்தம்பருப்புமே இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்பலாம் கிளறிட்டே இருக்காதிங்க. அந்த உருண்டை வந்து உடஞ்சி அது உள்ளே இருக்கிற நட்ஸு வெளியில் வந்துடும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ வந்து அந்த நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியுமே சேர்த்துருங்க. கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு கிண்டு கிண்டி ஒரே ஒரு கொதி வரணுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுனால ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த பால் கொழுக்கட்டை பாயாசம் வந்து ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அது நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போது விநாயகருக்கு இதை நெய்வேத்தியமாக படைச்சி சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களுமே உங்கள் வீட்டில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பால் கொழுக்கட்டை பாயாசத்தை செய்து நெய்வேத்தியமாக படைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.